கார்த்திகை தீபத் திருநாளழகே அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே, கருணை பொழியும் செம்மாமலையே அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா மார்கழி மாதம் மூன்றாம் நாள் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படின்றதான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதன்கிழமை மார்கழி மாதம் மூன்றாம் நாள் வந்திருந்தது. நாங்கள் அம்மா வீட்டில் இருந்தோம். அம்மா வீட்டில் சின்னதாக ஒரு கோலம் போட்டு வாசலில் பூசணப்பூ சாணி வச்சு பூசணப்பூ வச்சு சாமி கும்பிட்டோம். காலையிலே ஒரு அஞ்சுலேருந்து அஞ்சரைக்குள்ளே சாமி கும்பிட்டு விட்டோம் பிரம்ம முகூர்த்தத்துலேயே. அதுக்கப்புறமா பாப்பாக்காக செருப்பு வாங்கலான்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது, வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்துலேயே நடந்து போகிற அளவு தான். போயிட்டு குட்டி பொண்ணு அங்கே விளையாடிட்டு இருந்தால் அவளுக்கு செருப்பும் ஒரு ரெண்டு சொட்டர் வந்து பக்கத்து வீட்டு பாப்பாக்காக வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு அம்மாவுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். ரொம்பவுமே சேடாக இருக்குது, அதான் ரொம்ப சோகமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம போய் தானே ஆகணும். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அம்மா வீட்டில் ரொம்ப நாள் இருந்தால் அம்மா வீட்டில் இருக்கிறவங்களும் அம்மாவுக்கும் கஷ்டம், மாமியார் வீட்டில் இருக்கிறவங்களும் ஒரு மாதிரி பேசுவாங்க. அப்படின்றதுனால அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். வ வர வழியெல்லாம் ஆஞ்சநேயர் கோயில் இருந்தது. அதையுமே நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். நாங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஊருக்கு வந்த வண்டியில் வந்தாலே ரொம்பவுமே சூப்பராக பச்சை பசேன்னு தான் இருக்கும். இப்போ வந்து ஈவினிங்காக தான் வந்துருந்தோம். ஈவினிங்லேயே ஏரெல்லாம் அதாவது டிராக்டரியில் சேடெல்லாம் உழுதுட்டு இருந்தாங்க. மார்கழி மாதத்துக்கு முன்னாடியே நிறைய பேர் ஏரெல்லாம் உழுது நெல் எல்லாம் விதச்சி வைப்பாங்க. ஒரு சிலரெல்லாம் அப்போ தான் உழுவாங்க. நாங்கள் வரப்போ நாங்கள் எங்கள் அம்மா வீட்டில் நெல்லெல்லாம் போடுறதுக்காக தான் போயிருந்தோம். அதுவும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால அம்மா வீட்டுக்கு போய்ட்டு அம்மா கொஞ்சம் நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்றதுக்காக நல்லபடியாக அம்மா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் இந்த குட்டி பொண்ணு பண்ணுற அலப்பறை ஏ வந்ததுமே பேகு கூட அங்கே தான் வச்சுருக்கோம். வந்ததுமே சேர் இங்கேயே இருந்தது அப்படின்னால அது மேலே அது மேலே ஏறி உக்காஞ்சிக்கின்னு ஜாலி ஜாலியாக விளையாடிட்டுருக்காங்க. கலக்கா வந்து வேய்ச்சி.